வணக்கம். பூஷிதா, ஆறாம் வகுப்பு, காஞ்சி திருப்பாவை குழு. மார்கழி ஒன்பதாம் நாள் ஒன்பதாம் பாசுரம் தூமணி மாடத்து. பாடலின் பொருள்: தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய. அதாவது ஒரு மாடம் சொல்கிறாங்க, ஒரு வீடு. அந்த வீடில் தூமணி மாடத்து மணி மணி தொங்குது. அந்த வீடு சுற்றி மணி தொங்குது. அதுவும் தூய்மையான மணிகள். அதாவது மணிகள்னால் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ரத்தின கற்கள் அதெல்லாம் சொல்கிறாங்க. அந்த ரத்தின கற்களால் மணிகள் செய்து தொங்கிட்டு இருக்காங்க. தூமணி மாடத்து, அந்த மாடத்தில் தொங்கிட்டு இருக்கு. சுற்றும் விளக்கெரிய, அந்த மாடத்தை அப்படியே சுற்றி அப்படியே ஒரு விளக்கெரிதான். அந்த விளக்கு அழகாக எரியுதான். அந்த விளக்கெல்லாம் எரிஞ்சு எரிஞ்சிட்ருக்கு. அது எப்படி தெரியுதுன்னு கேட்கலாம் நீங்கள். அது வந்து அங்கே பக்கத்தில் ரெண்டு திண்ணை இருக்குது. அந்த திண்ணை மேலே ஏறி பார்த்தா ஒரு ஜன்னல் இருக்குது. அந்த ஜன்னல் வந்து திறந்துருக்கு. வீடுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே அப்படியே தெரியுது. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ, அந்த விளக்கேற்றுற அந்த வாசனை அப்படியே தூபம் கமழ துயிலணை மேல் கண் மலரும். நல்லா மெத்து மெத்துன்னு இருக்க அந்த பஞ்சு மெத்த மாதிரி இருக்க அந்த பெட்டு மேலே கண் மலரும், தூங்கி கொண்டிருக்கும் துயிலணை மேல் கண் மலரும். மாமன் மகளே, என்னுடைய மாமா மகளே, அந்த மணி மணிக்கதவும் தாழ்த்திரவாய். அப்படின்னா கதவுல கூட மணி ரத்தின கற்கள் அதெல்லாம் பொருத்தி வச்சிருக்காங்க. அந்த மணி பொருந்திய கதவுகளில் தாப்பால திறந்து வா அப்படின்றாங்க. மணிக்கதவும் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ, உன் மகள் தான். இப்போ அவங்க எவ்வளவோ சொல்லிட்டாங்க, இருந்தாலும் அந்த பொண்ணு வந்து எழுந்து வரல. அதனால வந்து மாமியை கூப்பிடலான்னு சொல்லிட்டு மாமியை கூப்பிட்டு சொல்கிறாங்க, மாமி அவ எழுப்பு, உன் மகள் தானே, உன் பொண்ணு தானே. ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ அப்படின்றாங்க. அவ என்ன ஊமையா, இல்லைன்னா செவிடா, இல்லைன்னா அவ என்ன சோம்பேறியா? ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ, அந்த ஆனந்தமான பெரிய தூக்கத்தில் தூங்கிட்டு இருக்காளோ, இல்லைன்னா யாருன்னா அவளை மந்திரம் பண்ணிட்டாங்களா, ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ, இதெல்லாம் மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோ ரெம்பாவாய். மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்னு இந்த மாதிரி எல்லா பாட்டுலேயும் நாமம் பலவும், இந்த மாதிரி நாமம் எல்லாத்தையும் நம்ம நபின்றேலோ ரெம்பாவாய், நம்ம நாக்கால சொல்லி மகிழலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் இந்த பாசுரத்தில் சொல்கிறாங்க. நன்றி. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
இது போல் உங்கள் குழந்தைங்களும் திருப்பாவை சேவிக்கணும்னு நினச்சிங்கன்னா காஞ்சி திருப்பாவை குழுவோருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Number double eight two five eight two six two double five. மொத்த க மற்ற குழந்தைங்களும் கற்றுக்கணுன்னா இது நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.